அதே நாமக்கல் எல்லை. ஆமாம், வண்டி வாகனம் சம்பந்தமாக தொழில் நடத்தி வேதனைப்பட்ட செல்வ மக்கள் கால் வந்துட்டு வரலாம். தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை ஒருவன், ஒருவனை நம்பி வந்தாயா, இல்லை இறைவனை நம்பி வந்தாயா? தாயாரை தந்தை மறந்தாலும் வரலாம். சில கோடிகளை இழந்து மனவேதனைகளை அடைந்து மீண்டும் தொழில் தொடங்க முடியுமா முடியாதா என்கிற ஒரு சிக்கலில் வேதனைப்பட்டிருக்கலாம். சட்டப்படி வழக்குகளும் குழப்பங்களும் தொட்டு அதில் வெற்றியடைய முடியுமாங்கிற ஒரு வேதனையும் சந்தேகமும் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. அதையெல்லாம் ஜெயிச்சு தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். உங்களுடைய தொழிலை வெற்றியாக்கி வழக்கிலும் ஜெயிச்சு இந்தா கடன்களையும் மீட்டி கோடி பணங்களையும் வர வச்சு தரேன். வெற்றி அடைஞ்சு வா, படிக்க வச்சு தரேன், பட்டதுமா இருக்கு.